Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ திமுகவோட மாநிலங்களவை எம்பியான Kanimozhi வரக்கூடிய தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட போறதா தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதற்கேற்ற மாதிரியும் Kanimozhi தூத்துக்குடியில அடிக்கடி போய் மக்களை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக தூத்துக்குடியில வந்து தமிழிசையை வந்து களமிறக்கலாம் அப்படின்னு அதிமுக பாஜகவானது முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனையினால மக்கள் வந்து அதிமுக பாஜக மேல ரொம்ப கோபத்துல இருக்காங்க. இருந்தாலும் தமிழிசை வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. தூத்துக்குடியில நாடார் சமூகத்தோட ஓட்டுகள் வந்து அதிகம். அதனால தமிழிசை சவுந்தரராஜனை நிக்க வச்சா கண்டிப்பா நாடார் சமூகத்தை சேர்ந்த ஓட்டுகள் வந்து அதிகம் விழறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கணக்கு போட்டுதான் அதிமுக பாஜகவானது தமிழிசையை வந்து நிக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். இன்னொரு பக்கம் சரத்குமாரும் ராதிகாவை வந்து தூத்துக்குடி தொகுதியில நிக்க வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சரத்குமாரும் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. தூத்துக்குடியில அவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கம் இருக்கு. இந்த மாதிரி தூத்துக்குடியில மூணு பெண்கள் வந்து களமிறங்குறதா இருக்காங்க. ஸோ தூத்துக்குடியில இந்த மூணு பேத்துக்கும் இடையில கடுமையான போட்டி நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.